ஜோ பைடன் வந்து அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து உக்ரைனுக்கு கொடுத்துட்டாரு அவங்க அடிச்சிட்டாங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி உள்ள போய் ஒரு மிசைல் விழுந்திருக்கு இப்போ ஸ்வீடனில் ஃபேம்ப்லெட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னன்னா போர் வந்தால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும் என்ன எப்படி ரியாக்ட் பண்ணணும் ஏன்னா டுட்டாலியேட் டெஃபினெட்லி அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உலக போர் போர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா இன்னைக்கு விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு பாதி இடத்துக்கு வந்துட்டாங்க லாஸ்ட் இயர் அதாவது கடவுள் புண்ணியத்தில் சர்ப்ளஸ்ஸாக நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து மான்சூன் வந்து நல்லபடியாக இருந்து நம்மளுக்கு வந்து நல்லபடியாக விளைச்சல் இருந்து நிறைய கோதுமை இருந்தது அதனால கஷ்டப்படுற ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்க்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்து கொடுத்தோம் ஓகே அதனால் அவங்க உயிர் பழைச்சாங்க இல்லைன்னா போரில் செத்தவங்களோட பஞ்சத்தில் செத்தவங்க அதிகமாக இருப்பாங்க ஆனால் இந்த வருஷம் ஏதாவது ஒரு படத்துல வந்து நீங்க வந்து ட்ரக் அடிக்கிறதோ இல்ல வந்து கஞ்சா அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ பார்த்தா அதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு அதை அந்த லெவலில் இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு நம்மிடையே ஆக்டர் ஸ்ரீதரன் கோபால் அவர்கள் இருக்காங்க அவங்க ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல விளக்கங்களை நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ அவங்க கிட்ட நம்ம ரொம்ப நாளா தெரிஞ்சுக்கணும் நினைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில கொஷின்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அதை தான் இப்போ நான் அவங்ககிட்ட த்ரோ பண்ண போறேன் வாங்க வர சந்திக்கலாம் வணக்கம் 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 இந்த உலகத்துல முதல் செல்வம் அப்படின்றது வந்து குழந்தை செல்வம் தான் அந்த குழந்தை நல்ல ஒரு ஆரோக்கியமா நமக்கு இருக்காங்க அப்படின்னா அதுதான் ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சொத்து சந்தோஷம் ஆனா இந்த கால ஒரு ப்ராப்ளம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு இது வந்து இந்த গ্যাजेटஸா இருக்கலாம் அதிகமாக செல்போன் பயன்படுத்தறதா இருக்கலாம் இல்ல என்ன காரணம் வந்து தெரியல ஆட்டிசம் பத்தி கேக்குறீங்க ஆ எஸ் தி ஆட்டிசம் அப்படிங்கற ஒரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை மூலமா வராங்க இப்போ நிறைய பேர் மீடியா இருக்குதுனால இப்போதான் வெளியிலே தெரிய வருது இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியும் ஒரு குழந்தை இருக்காங்க அவங்க ரொம்ப அழகா அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிட்டு இருக்காங்க இது ஆட்டிசம் கிடையாது நான் சொல்றேன் நான் திருமவும் சொல்றேன் ஆட்டிஸம்

நிறைய வந்து இந்த ரைன்ஸ் டிவி இந்த செல்போன்ஸ் நிறைய பாக்குறதுனால ஸ்பீச் ஆர்டிசம்ங்கிறது வந்து குழந்தைகளுக்கு பேச்சு வந்து லேட் ஆகுது தாமதப்படுத்துது அதுதான் ஸ்பீச் ஆர்டிசம்னு சொல்றாங்க ஆர்டிசம் கிடையாது ஆர்ட்டிசம் ஓகே இந்த ஸ்பீச் ஆர்டிசம் இருக்கிறவங்களுக்கு இந்த தஞ்சாவூர் பக்கத்துல திருப்பாந்துறை அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு திருப்பாந்துறை அப்படிங்கிற ஊர் இருக்கு அதுல வந்து சிவானந்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்கு அந்த ஆலயத்துல வந்து ஒரு விசேஷம் இருக்கு அதுல என்ன விசேஷம்னு ஐதீகத்தை விசேஷம் நான் சொல்லிடுறேன் அதுல வந்து சிவன் தான் மூலவர் சிவனுக்கு எதிர்த்த மாதிரி முருகருடைய இருக்கும் முருகர் வந்து தியானத்துல கண் மூடி உட்கார்ந்து இருப்பாரு அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தினுடைய அந்த அர்த்தத்தை வந்து அவரு சொல்லி கொடுத்துருப்பாரு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கர்வத்துல பிரம்மாவுக்கு அது தெரியலன்னு சொல்லி பிரம்மாவை தண்டிச்சிருவார் பிரம்மாவை தண்டிச்சதுனால சரஸ்வதி தேவி வந்து முருகருக்கு சாபம் கொடுத்துருவாங்க உனக்கு இவ்வளவு கௌரவமா நீ வந்து பேச்சு திறமை இல்லாதவனா போகணும் உன்னால பேச முடியாம போகணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாங்க அதுக்கப்புறமா அவர் சிவனை நோக்கி தவம் பண்ற பண்றாரு எனக்கு இந்த பேச்சு திறமை திரும்ப வரணும் அப்படின்னு பல வருஷமா தவம் பண்ணி சிவன் வரம் கொடுத்து அந்த பேச்சு திறமை அவருக்கு திரும்ப வந்திருக்கு ஸோ அதனால அந்த கோவிலுக்கு போறவங்களுக்கு இந்த ஸ்பீச் ஆர்டிசம் இருக்கு இல்லையா அந்த பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு அந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு

அதுக்காக யாருமே வந்து இனிமேல் கேஜெட்ஸ் கொடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போகலாம் எண்ணத்தை வந்து மாத்திக்காதீங்க அதனால குழந்தைகளுக்கான ஒரு ஆன்மீக ரீதியான வழியை தான் நம்ம ஸ்ரீதர் அவர்கள் வந்து அதையும் ஃபாலோ பண்ணுங்க இவ்வளவு விஷயங்களை இவ்வளவு தெளிவா நீங்க சொல்றீங்க ஒரு காலகட்டத்தில் எலெக்ஷனை பத்தின ஒரு டீட்டெயிலும் நீங்க சொல்லி இருந்தீங்க அதுவுமே வந்து பழித்தது இப்ப ரீசெண்டா கூட தங்கம் விலை வந்து பத்தாயிரத்தை தொடும் அப்படின்றதையும் நீங்க வந்து உறுதியா சொல்லிருக்கீங்க அந்த உறுதியில எந்த மாற்றமும் இல்லை ரீசன்ட்டா தோடுன நான் சொல்லல அடுத்த வருஷம் அப்படியா அடுத்த வருஷம் தோடு

ஜோ பைடன் வந்து அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து உக்ரைனுக்கு கொடுத்துட்டாரு அவங்க அடிச்சிட்டாங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட தாண்டி உள்ள போய் ஒரு மிசைல் விழுந்திருக்கு இப்போ ஸ்வீடனில் இந்த பால்டிக் நேஷன்ஸ்னு சொல்லுவாங்க ஸ்வீடன் அப்புறம் வந்து எஸ்டோனியா அப்புறம் வந்து போலாண்ட் இந்த இந்த நாடுகள்லாம் வந்து ஃபேம்ப்லெட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னோட கசின்ஸ் அங்கே இருக்காங்க அது என்னன்னா போர் வந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும்

நீங்க யோசிச்சு பாருங்க இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு எங்க ஆளுங்க வெளியூருக்கு போய் வெளிநாடுக்கு போய் சண்டை போட மாட்டாங்க நான் போற வந்து தடுப்பேன் உக்ரைன் ரஷ்யா போற தடுப்பேன் பட் ஆனா ஜோட ஜோ பைடனுக்கு வந்து இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு அவரு அந்த ரெண்டு மாச காலத்துக்குள்ள ஏன்னா டெமோக்ரேட்ஸுக்கு வந்து இந்த ஆர்ம்ஸ் டீலர்ஸ் கூட நல்ல ஒரு டெமோக்ரேட்ஸ் வரும்போது எல்லா இடத்துலயும் சண்டைகள் நடக்கும் அது மூலமா இவங்க ஆயுதங்களை வித்து நிறைய லாபம் சம்பாதிப்பாங்க இப்போ அவங்க தான் பண்ணிருக்காங்க இருக்கிற அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்கு உண்டான மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க அதை கொடுத்தா அவரு ஜெலன்ஸ்கே சொல்றாரு இனிமேல் நாங்க பேச மாட்டோம் எங்க மிசைல்ஸ் பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு சோ அப்படி இருக்கும் போது இது வந்து ரஷ்யாவை பெரிய அளவில் ப்ரோவோட் பண்ணும் ப்ரோவோட் பண்ணா இதனால பாதிக்கப்பட போறது மறுபடியும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இது நிறைய பேருக்கு தெரியாது உக்ரைன் வந்து ஆயில் அண்ட் கேஸ் வந்து நிறைய அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க அதை தாண்டி கோதுமை கோதுமை வந்து உக்ரைன் வந்து ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் எக்ஸ் எக்ஸ்போர்ட்டர் ஓகே ஓகே இன்னைக்கு விளைநிலங்கள் அழிக்கப்பட்டுட்டு இருக்கு பாதி இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க ஓகே லாஸ்ட் இயர் அதாவது கடவுள் புண்ணியத்துல சர்ப்ளஸா நம்மளுக்கு இந்தியாக்கு வந்து மான்சூன் வந்து நல்லபடியா இருந்து நம்மளுக்கு வந்து நல்லபடியா விளைச்சல் இருந்து நிறைய கோதுமை இருந்தது அதனால கஷ்டப்படுற ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்க்கு நம்ம ஃப்ரீயா கொடுத்து கொடுத்தோம் ஓகே அதனால அவங்க உயிர் பழச்சாங்க இல்லைன்னா போர்ல செத்தவங்களோட பஞ்சத்துல செத்தவங்க அதிகமா இருப்பாங்க ஆனா இந்த வருஷம் அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை ஏன்னா எல்லா இடத்துலயும் வெள்ளம் வந்தாச்சு ஓகே போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் விளைச்சல் இருக்காது மோரோவர் நான் சொன்னேன் அடுத்த டிசம்பர்ல வந்து தமிழ்நாட்டுல பெரிய வெள்ளம் வரும் தமிழ்நாட்டுல பெரிய நிலம்பரம் ஏன்னா இது குரோதி வருஷம் ஜஸ்ட் இமேஜின் க்ரோதி வருஷம் அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பஞ்சாங்கம் வந்து தன்னை பண்ணி ஹிஸ்ட்ரி ரிப்பீட் செர்ஃப்னு இங்கிலீஷ்லையும் சொல்லுவாங்க ஓகே ஆஹ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல என்ன நடந்தது ஸ்ரீலங்கால தனுஷ்கோடி காணாம போச்சு ஓகே அதையே தான் நான் சொல்றேன் சவுத் இந்தியால தமிழ்நாட்டுல பெரிய வெள்ளம் வரும் அதுவும் சென்னையில தம்பிச்சி போற அளவுக்கு டிசம்பர்ல வெள்ளம் வரும் ஏற்கனவே வந்து செவன்த் வந்து ஒரு அலர்ட் குடுத்திருந்தாங்க ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு அலர்ட் கொடுத்தாங்க நான் சொன்னேன் அந்த டைம்ல எல்லாம் பெரிய வெள்ளம்லாம் வராது மழை வரும் டிஸ்டர்பன்ஸா இருக்கும் பட் டிசம்பர்ல வெள்ளம் வரும் அப்படிங்கறத நான் ஏ ஏற்கனவே ப்ரெடிட் பண்ணிருக்கேன் இந்த திசையில இருக்குறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் சென்னை சென்னை வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் டீப் சவுத் கேர்ஃபுல்லா இருக்கணும் கன்னியாகுமரி சைடு கேர்ஃபுல்லா இருக்கணும் டெஃபனெட்லி ஸ்ரீலங்கால வந்து நிச்சயமா வந்து பெரிய பிரச்சனைகள் வரதுக்கான சான்சஸ் இருக்கு டிசம்பர் மட்டும் இல்ல டிசம்பர் தாண்டி மார்ச் வரைக்கும் ஸ்ரீலங்கால பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு சான்சஸ் இருக்கு அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல பெரிய கிராஷ் வரும் நான் தான் சொன்னேன் தங்கத்தில இருந்து இப்ப பங்கு சந்தைக்கு வந்துட்டாரு வந்து தங்கம் மேல ஷேர் மார்க்கெட்ல கிராஷ் வந்தாதான் தங்கம் விலை ஏறும் ஏன்னா பெருமுதலாளிகள் எப்பவுமே ஷேர் மார்க்கெட்ல கிராஷ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அதுல இருக்கிற இன்வெஸ்ட்மென்ட் எடுத்து போட்டுருவாங்க வேற வழி கிடையாதுல்ல சோ அப்படி போடும்போது தங்கத்தோட வேலையும் சோ ஷேர் மார்க்கெட்ல பெரிய வீழ்ச்சியும் நம்ம பார்க்க போறோம். ஆமா கேட்டிங்லனா அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வாக்குல ராகுவும் சனியும் ஒன்னு சேர்றாங்க. இது வந்து ஒரு ஒரு ரேரான அமைப்பு. ஓகே. ராகுவும் சனியும் ஒன்னு சேர்றாங்க. கேதுவோட பார்வே வந்து சூரியன் வாங்குறாரு. சூரியனும் ஒன்னு சேர்றாரு. ராகு சனி சூரியன் அரசியல்ல ஒரு பெரிய

சோ நிறைய விஷயங்கள எங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க ஜோதிடத்துல நீங்க ஜோதிடம்னு சொல்ல முடியாது ஆன்மீக ரீதியான உங்களுடைய தேடலை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க எனக்கு உங்ககிட்ட ஒரு கொஷின் இப்போ ஜோதிடம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துருச்சு டேரட் ரீடிங் இருக்கு ஆறூடம் பார்க்கறோம்ன்றாங்க இது மாந்திரிகம்ன்றாங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாந்திரிகம் ஆருடம் பாக்குறதுலாம் வந்து நம்ம கல்ச்சரில் ஆரம்பத்துல இருந்து இருக்கு அது ஓகே அது விட்டுருங்க அதை பத்தி நான் ஒரு டிபேட்டுக்கு உண்டாகும் கொண்டு வர விரும்பல இது டேரட்டுங்கிறது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து வந்தது இட்டாலியில வந்து ஃபிப்டீன்த் செஞ்சுரியில அது வந்து ஒரு நம்ம இப்போ ரம்மி ஆடுறோம் தெரியுமா கார்ட்ஸ் வச்சு அந்த மாதிரி ஒரு கேமா இருந்தது எயிட்டீன்த் செஞ்சுரிக்கு மேலே தான் வந்து அதை வச்சு ப்ரெடிக்ஷன்ஸ் ஆரம்பிச்சாங்க ஓகே எயிட்டீன்த் சென்ச்சுரிக்கு அப்புறமா தான் ஸோ இன்னைக்கு வந்து இந்த டேரட் ரீடிங் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு ஏங்க இதுதானே நம்ம கிளி ஜோசியம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அதுதான் கிளி ஜோசியத்தை நீங்க பேன் பண்ணீங்கல்ல ஏன் பேன் பண்ணீங்க கிளி பாவம் கிளி பாவம்னால கிளி கார்டு எடுத்து போட்டுச்சு அத நீங்க நம்ப மாட்டீங்க இப்ப மனுஷன் கார்டு எடுத்து போடுறான் அதை நீங்க நம்புறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றது இது நம்ம கல்ச்சருக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது நான் அத வந்து குறை சொல்லல சரி நம்ம வந்து பல ஆயிரம் வருஷங்களா ஒரு மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் பல பேர் இதே பல புலிப்பாணியா இருக்கட்டும் அகஸ்தியரா இருக்கட்டும் போகரா இருக்கட்டும் பராசர முனிவரா இருக்கட்டும் எல்லாருமே சொன்னது வந்து ஒரே விஷயத்த சின்ன சின்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அவங்க சொன்ன விதங்கள்ல டிஃபரன்ஸ் இருக்குமே தவிர ஒரே விஷயத்த சொன்னாங்க அதே மாதிரி நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஆரியபட்டா நம்மளோட பூமியோட வெயிட் என்னங்கிறது சொன்னாரு ஓகே நான் பூமிக்கும் அந்த சூரியனுக்கும் உள்ளத சொன்னாரு இதெல்லாம் வந்து நம்ம எப்போ சொல்லிட்டோம் சோ சயின்ஸுக்கு என்ன சொல்றது நம்ம சயின்ஸை விட ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும் இதெல்லாம் வந்து சயின்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்கு பல வருஷங்கள் நடக்குது ஒரு காலத்துல அதுல உண்மை இருந்தது இல்லன்னா இல்லன்னு சொல்லி அமைச்சிருவாங்க இருக்குன்னா ஓகே இன்னைக்கு வந்து அது வந்து தொழில் ரீதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனால வந்து அது வந்து ஒரு என்ன சொல்றது நான் அத பத்தி பேச விரும்பல ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு கடவுள் வச்சிருக்காங்க அந்த கடவுளினுடைய மந்திரத்தை சொல்லி அந்த நினைப்புலதான் நாங்க ஒரு கார்டு எடுத்து அதுல வரக்கூடிய விஷயங்களை தான் உங்களுக்கு நாங்க அவரோட மாதிரி சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க பட் மனசுல இருக்கிறதே சொல்லிட்டு போங்களேன் நீங்க ஒரு கடவுள் நினைச்சுதானே சொல்றீங்க நீங்க உங்களுக்கு ஒரு கடவுள் இருக்காருல நம்புறீங்கல்ல அந்த கடவுள் என்ன சொல்லுவாரு உங்க மைண்ட்ல சொல்லுவார்ல அதே சொல்லிட்டு போங்க அதுக்கே கார்டு எடுக்கறீங்க நான் என்ன சொல்றேன்னா இந்த டைரோ ட்ரீடிங் வந்து இப்போ இப்போ ரம்மிய வந்து ரோட்ல விளையாடுறவங்கள புடிச்சு ஜெயில்ல போடுறீங்க ஆனா அதே ரம்மிய வந்து ஆன்லைன்ல விளையாடினா நீங்க வந்து சூசைட் வரலும் பல பேர் போயிருக்காங்க அதுக்கப்புறமாவும் அதை பேன் பண்ணல நான் இத வந்து யாரையும் கவர்ன்மெண்ட்ட குறை சொல்லல நான் இருக்கறதை சொல்றேன் அதே மாதிரி தான் இந்த டைரோட் ரேடிங் இன்னைக்கு போயிட்டு இருக்கு அது பெரிய இண்டஸ்ட்ரியா வால்வ் ஆயிட்டு இருக்கு இது என்ன மாதிரி கான்ஸிக்குவென்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் ஃப்யூச்சர்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட்லி இந்த இப்போ இப்போ சின்ன சின்ன பசங்க அதாவது ப பதிமூணு டீனேஜ் பசங்க ஒரு காலத்துல நம்ம போட்டு பாப்போம் தெரியுமா ஒரு யார் மேலே கிரஷ் இருந்ததுன்னா போட்டு பார்ப்போம் ஷாட்டு பார்த்துட்டு ஒரு வேலை போய் சில பேர் ப்ரப்போஸ் பண்ணலாம் இல்லை விட்டுடலாம் அது அதோட முடிஞ்சிடும் அதை தாண்டி போகாது அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள் இருந்தது ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது பட் இன்னைக்கு இந்த டேரட் ரீடிங் மூலமா என்ன பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம்னா இன்னைக்கு இந்த டீனேஜ் பசங்க கையில அதாவது பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்க கையில நான் சொல்றேன் ஸ்கூல் பசங்க கையில ஃபோன்ஸ் இருக்கு இன்டர்நெட் இருக்கு ஆப் இருக்கு அவங்களால வந்து ஈஸியா வந்து ஒரு டேரட் ரீடிங் அஸ்ட்ராலஜி இது வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆகும்னு எனக்கு தெரியும் தெரிஞ்சுதான் நான் பேசுறேன் நான் வந்து யாரையும் குறை சொல்லலை ஒரு பதிமூணு வயசு குழந்தை பதினாலு வயசு குழந்தையால வந்து ஒரு ஒரு டேரட் ரீடர் ரீடர்கிட்ட பேச முடியும் பேசி நான் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அது ஆகுமா அப்படின்னு கேட்க முடியும் பட் அவங்க ஒரு கார்டை எடுத்து சொல்லுவாங்க ஓகே அவங்க வந்து ஓகே ஆகும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இது வேதிக் அஸ்ட்ராலஜிலையும் இந்த ப்ராப்ளம் இருக்கு ஆனா வேதிக்க அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய வேறுபாடுகள் இருக்கு இது டிபேட்டுக்கு உண்டாக்குனீங்களானா நான் வந்து இதுக்கு உண்டான விஷயத்தை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் பட் இந்த டேரோட்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க கார்டை எடுத்து பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகும் தைரியமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இ இது வந்து ஃபியூச்சரில் அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் இதுக்கு உண்டான கான்சிக்வன்சஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோம் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க அதாவது வந்து இந்த டீனேஜில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி எனர்ஜி இருக்கும் அதில் வந்து நம்ம வந்து எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் நம்மளோட கெரியரில் நம்மளோட ஸ்டடீஸில் அதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள நம்மளோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க ப்ரமோட் பண்ணுற விதமே வந்து இந்த மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க அதே மாதிரி இந்த என்னோட லவரோட நேம் வந்து இந்த லெட்டரில் ஆரம்பிக்குமா இந்த லெட்டரில் முடியுமா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அஸ்ட்ராலஜரால் எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல எனக்கு புரியல அதே மாதிரி இந்த இந்த மாதிரியே இன்னும் நிறைய மெத்தடாலஜிஸ் வந்திருக்கு அதெல்லாம் டிபேட்டுக்கு உள்ளாக்கு

மெத்தோடஜியா மாறிச்சு ஆக்சுவலா அது வந்து விச் அப்படின்றவங்க ஒரு சூன்யக்காரி அவங்க கிட்ட போய் ராஜாக்கள்லாம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த டேரட் ரீடிங் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறாம நான் அது அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல ஓகே இது ஒரு மெத்தடாலஜியா மாறுனது வந்து எயிட்டீன்த்து செஞ்சுரியில அப்படின்ற மாதிரி நான் கே நான் ரிசர்ச் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்ட விதத்துல நான் சொல்றேன் ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியல நான் இருக்கிற ஃபேக்ட் சொல்லிட்டேன் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய கான்சிக்வன்சஸ் அடுத்த பதினஞ்சு வருஷத்துல என்ன ஆக போகுதுங்கிறதையும் சொல்லிட்டேன் ஏன்னா நம்ம வந்து இந்தியா இன்னைக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு அதுவும் சவுத் இந்தியா பர்டிகுலர்லி ஏன்னா நம்ம என்ன சொல்றது வசதியா இருக்கும் நம்ம பசங்க வசதியா இருக்காங்க எல்லாருக்கிட்டையும் இன்டர்நெட் இருக்கு எல்லார்கிட்டையும் ஆப் இருக்கு எல்லாரும் வந்து ஆக்சசிபிலிட்டி இருக்கு அந்த ஆப்புக்கு ஸோ

உள்ள இருக்கிறவங்க நீங்க பேச இந்த இந்த ஆப்ல வந்து நீங்க பேசக்கூடாது ஏன்னா டேட் ஆஃப் பர்த்னு அவங்க நிச்சயமா அவங்க போடுவாங்க வேதிக் வேதிக்கஸ்ட்ராலஜிக்கு டேட் ஆஃப் பத் அவசியம் தேவை டேரோ ட்ரீடிங்க்கு தேவையென்றது எனக்கு தெரியல வேதிக் எஸ்ட்ராலஜிக்கு இந்த ஏஎல்பிக்கெல்லாம் நிச்சயமா வந்து டேட் ஆஃப் பர்த் தேவை சோ இத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்க வந்து என்ன வயசு சார்ந்தவங்க அப்படின்றது அதை வச்சு நம்ம ஓரளவுக்கு மனசாட்சிப்படி இது தேவைமா நீ வந்து படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுமா கெரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ணுமா நம்ம சொல்லிடலாம் பட் டேரக்டர் ஸ்ட்ராலஜிக்கு அது கிடையாது இல்லையா அதனால வந்து சோ அத நீங்க எப்படி தவறா வழி காட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கறத அதை பசங்களே எடுத்துப்பாங்க இந்த டீனேஜர்ஸே வந்து கவரப்பட்டுருவாங்க அப்படின்றீங்க ஆமா இன்னைக்கு கவரை பட்டுருவாங்க ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் அக்சஸபிலிட்டி இருக்கு எல்லாமே வந்து இன்னைக்கு ஒன்னும் இல்லை ஏதாவது ஒரு படத்துல வந்து நீங்க வந்து ட்ரக் அடிக்கிறதோ இல்ல வந்து கஞ்சா அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ பார்த்தா அதுக்கு விசில் அடிக்கிறது ஒரு கும்பல் இருக்கு அது பாத்தீங்கன்னா டீனேஜர்ஸ் தான் சோ அந்த லெவல்ல இன்னைக்கு நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி அவால்வ் ஆகி வந்திருக்கோம் சோ அத மா அத அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு அதைப்படுத்தணும் நெரிப்படுத்தணும் நிச்சயமா நெரிப்படுத்த நெரி நெரிப்படுத்தணும் நான் தப்புன்னு சொல்லல நெறிப்படுத்தினா பெட்டரா இருக்கும் சொல்றேன் ஓகே தேங்க்யூ சோ மச் இன்னைக்கு நிறைய வித்தியாசமான கேள்விகளுக்கு உறுதியான ஒரு பதிலையும் வந்து கொடுத்துருக்கீங்க வரக்கூடிய மாதங்கள்ல இதை கண் கூட பார்க்கவும் முடியும் சொல்லியிருக்கீங்க ஸோ உங்களுடைய இந்த தேடுதல் பயணம் ஆன்மீக ரீதியான இந்த பயணமும் தொடரட்டும் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி ரொம்ப நன்றி ஆர்த்தி ரொம்ப நன்றி சோனி ஆல்டர் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில் எப்பவுமே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் பேக் பெறுங்க இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே